ஒரு நடுத்தர குடும்பத்தில் மாமியார் அன்னமும் மருமகள் கவிதாவும் வசித்து வந்தனர். திருமணமான ஐந்து ஆண்டுகளில் கவிதாவுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. சுற்றியுள்ளவர்களின் பேச்சும் அவளது ஏமாற்றமும் அவளை ஒரு முள்ளாக மாற்றியிருந்தது. அந்த விரக்தியை அவள் மாமியார் அன்னத்தின் மீது காட்டினாள். உங்க ராசிதான் இப்படி, இந்த வீடே பாழடைஞ்சு கிடக்கு என்று ஒவ்வொரு நாளும் அன்னத்தை வஞ்சித்தாள். அன்னம் எதையும் எதிர்த்து பேசாமல் அமைதியாக கண்ணீர் மல்க கேட்டுக்கொள்வார். கவிதாவுக்கு தெரியாமல் அன்னம் பல தியாகங்களைச் செய்து வந்தார். தன் மருமகளுக்கு தாய்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக காலையிலேயே எழுந்து ஊர் எல்லையில் இருக்கும் மலைக்கோவிலுக்கு கால் வலிக்க ஏறிச் சென்று வேண்டினார். மருத்துவர்களிடம் ரகசியமாகச் சென்று கவிதாவின் மருத்துவ அறிக்கைகளைக் காட்டி ஆலோசனை கேட்டார். இதற்காக தன் கழுத்தில் இருந்த கடைசி தங்கச் சங்கிலியையும் விற்றுச் செலவு செய்தார். மருத்துவர் கூறிய சில உணவு முறைகளையும் மருந்துகளை அன்னம் ஒரு ஆன்மீக பிரசாதம் என்று கூறி கவிதாவிற்கு வழங்கி வந்தார். மாமியாரின் அன்பையும் மீறி கவிதா அவரை வெறுத்தாலும் அன்னத்தின் பிரார்த்தனை வீண் போகவில்லை. சில மாதங்களிலேயே கவிதா கருவுற்றாள். அந்தச் செய்தி வீடெங்கும் மகிழ்ச்சியைக் கொண்டு வந்தது. கவிதா கர்ப்பமாக இருந்தபோது தற்செயலாக அன்னத்தின் அலமாரியை திறந்தாள். அங்கேதான் பயன்படுத்திய மருந்துகள் வாங்கிய ரசீதுகளும் அன்னம் அடகு வைத்த சங்கிலியின் ரசீதும் கவிதாவுக்காக அவர் எழுதிய நேர்த்திக்கடன் குறிப்புகளும் இருந்தன. அன்னம் தனக்குத் தெரியாமல் கோவில் கோவிலாக ஏறி தவம் இருந்ததும் மருத்துவர்களிடம் ஓடித் திரிந்ததும் கவிதாவுக்கு அப்போதுதான் புரிந்தது. தன்னை வஞ்சித்த மருமகளுக்காக தன் உடலையும் பொருளையும் தியாகம் செய்த அந்த தாய்மையைக் கண்டு கவிதா விம்மி அழுதாள். ஓடிச் சென்று மாமியாரின் கால்களை பிடித்துக் கொண்டு, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. நான் சுமப்பது என் குழந்தையை மட்டுமல்ல, உங்கள் அன்பையும் சேர்த்துதான் என்று கதறினாள். அன்னம் அவளை தூக்கி அணைத்துக் கொண்டார். அன்று முதல் அந்த வீடு வெறும் வீடாக இல்லாமல் அன்பு நிறைந்த கூடாக மாறியது. நீதி. அன்பும் தியாகமும் எந்த கடினமான மனதையும் மாற்றிவிடும். தாய்மை என்பது பெற்றெடுத்தால் மட்டும் வருவதல்ல, அடுத்தவர் நலனுக்காக உருகுவதிலும் இருக்கிறது.